சிவ சிவா. ஸ்ரீ ஓங்கார மகரிஷி அதிஷ்டானம் பதிமூன்று ஆறு இருபத்தி ஐந்து கும்பாபிஷேகம். இது ஒரு ஜீவசமாதி, சித்தர் ஜீவசமாதி. இதை பற்றி நான் திருச்சியிலே உள்ள எனக்கு வந்து ஒரு நட்பு முறையிலே வந்து மிகவும் வேண்டிய அனுகூலநாத சித்தர் திரு ராஜசேகரன் ஐயா அவர்கள்ட்ட இதை பற்றி தெரிவித்தேன். இதற்கு வந்து இந்த திருப்பணிகள் எல்லாம் பங்கேற்க வேண்டும். சிறு கிராமம், உங்கள் சித்தர் பீடங்கள் எல்லோரையும் ஈடுபடுத்தி இதில் பங்கேற்க வேண்டும் என்று அவர்களிடம் வந்து கூறியிருந்தேன். நேரடியாக இன்றைக்கு பார்வையிட வந்தார். ஏனென்றால் சித்தர் வழிபாட்டில் உள்ள அனைவருக்கும் இது வந்து ஒரு சிறு சிறு பங்காவது இதில் கிடைத்து அந்த புண்ணியங்களை அவர்கள் அடைய வேண்டும் என்று. இது வந்து இந்த விமானத்திற்கு கீழே தான் அந்த சித்தர் பீடம் சுரங்க வாயில் வழியாக அடையக்கூடிய ஒரு ஜீவ சமாதி இருக்கிறது. ஐயா இன்றைக்கு நேரடியாக அதை வந்து இங்கே பார்த்து அதை உறுதி செய்து கொண்டார்கள். இது வீர சோழன் என்பது இது காவிரி ஆற்றின் பிரிவு, எப்பொழுதும் நீர் நிறைந்து ஓடும். இந்த வீர சோழன் ஆற்றிலிருந்து ஒரு முப்பது அடி தூரத்தில் தான் அந்த அதிஷ்டானம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விமானத்திற்கு கீழே வந்து ஓங்காரத்தின் வடிவாக விநாயகரும், அவருக்கு கீழே வந்து அந்த சித்தர் பீடமும் அந்த சுரங்கத்தின் வழியாக போகுமாறு அமையப்பட்டிருக்கிறது. இன்று இங்கே இப்பொழுது அந்த யாகசாலை அந்த ப இதெல்லாம் நடத்துவதற்காக பந்தல் போடும் பணிகளெல்லாம் நடந்து வருகின்றன. விரும்பக்கூடிய அன்பர்கள் எல்லாம் இதில் வந்து பங்கேற்கலாம். சிவாய நம.